ஊர் மக்கள்லாம் சேர்ந்து முடிவு பண்ணோம், நம்ம ஊர்ல நாமளே ஒரு நிழற்குடை கட்டிக்கலாம்.
அந்த சகோதரி பஸ் ஏறதுக்காக நிக்கிறாங்க, அப்படிதானே?
ஆமா, ஆமாங்க ஐயா.
அவங்கள்ட்ட கொடுங்க, அவங்க பக்கத்துல போங்க. இவ்வளவு நாள் அங்க நிழற்குடை இல்ல, இப்ப அந்த நிழற்குடை வந்திருக்கு. நீங்க எப்படி பாக்குறீங்க இத?
நிழற்குடை வந்ததுனாலதான் இப்ப பிள்ளைங்களுக்கு வந்து சாப்பாடு ஊட்டுறதுக்காக இங்க நிறுத்தி இப்ப நாங்க சாப்பாடு ஊட்டிட்டு இருக்கோம்.
ஓகே, இப்ப நீங்க எங்க பஸ் ஏறி போகணுமா? பஸ் ஏறி போகணுமா?
ஆமா, நாங்க பஸ் ஏறி வடபாதிரி லட்சுமாங்குடி போகணும்.
அப்படிங்களா? வேற உங்களுக்கு இந்த நிழற்குடை பயனா இருக்குது.
ஆமா, பயனா இருக்கு.
இந்த நகராட்சியில இருந்து தெருக்குள்ள எதுக்கும் வர்றது கிடையாது. குப்பைல வர மாட்டாங்க. ரெகுலரா வந்து வாரத்துக்கு ஒரு நாளாவது அந்த குப்பை அள்ளிட்டு போகணும், வரமாட்டாங்க. அதை நாங்களே ஊரெல்லாம் கூட்டி பெருக்கி நாம வந்து கழுவி அந்த இதெல்லாம் கொளுத்தி விட்டு எல்லாமே நாங்களே மெயின்டைன் பண்றோம். ஸோ எதுக்கும் வராத இந்த நகராட்சி நிர்வாகம் இதை கட்டி முடிச்சு இந்த மோடி படம் வச்ச உடனே உடனடியா வந்து இதை வந்து நீங்க வந்து இதுல ஆக்கிரமிப்புல இருக்கு, களத்துல இருக்கு, கொலையில இருக்கு, அப்படி இப்படி சொல்லிட்டு தினசரி காவல்துறையை வந்து மிரட்டுறாங்க மக்களை, முனிசிபாலிட்டியில இருந்து வந்து மிரட்டுறாங்க. இதுல அவங்களுக்கு ஒரே ஒரு விஷயம், இந்த இங்க இதுல இருக்கிறது, புறம்போக்குல இருக்கிறது, ரோட்ல இருக்கிறது, வாய்க்கால்ல இருக்கு, அது பிரச்சனை கிடையாது. அவங்களுக்கு மெயினும் உறுத்துறது மோடி படம் இருக்கக்கூடாது.
shreetv நேயர்களுக்கு வணக்கம். எதிர்வினை நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. 2 நாளைக்கு முன்னால நம்முடைய செய்திகள் சிந்தனைகள் நிகழ்ச்சியில thottacheri அப்படிங்கிற ஒரு பகுதி thiruvarur மாவட்டத்தில் இருக்கு. அங்க வந்து மக்கள் சேர்ந்து ஒரு நிழற்குடை அமைச்சிருக்காங்க. அந்த நிழற்குடையில மோடியுடைய படம் இருக்கு அப்படிங்கிறதுனால அங்க இருக்கக்கூடிய நகராட்சி நிர்வாகம் அதை அகற்ற வேண்டும் அப்படின்னு ஒரு அழுத்தம் கொடுக்குது அப்படிங்கிற செய்தியை பேசியிருந்தோம். அந்த செய்தி ட்விட்டர்ல பெரிய அளவு பகிரப்பட்டதுல இப்பொழுது TN fact check, அது இந்த கவர்மெண்ட்டுடைய உண்மையை நாங்க சொல்றோம் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து தவறான செய்தி, பொய்யான செய்தியை பரப்பாதீர்கள் அப்படின்னு போட்டிருக்காங்க. இப்பொழுது உண்மையில அந்த தோட்டச்சேரியில என்ன நடந்தது, மக்கள் எத்தனை நாள் இந்த கோரிக்கை வச்சாங்க, இது சம்பந்தமாக தான் பேச இருக்கிறோம். தோட்டச்சேரியிலிருந்து நம்மோடு இணைகிறார் திரு பாஸ்கர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நம்ம சொன்னது மாதிரி, ஏற்கனவே சொன்னது மாதிரி இந்த ஃபேக்ட் செக்ல இது தவறான செய்தியை நீங்கள் பரப்பாதீர்கள், வதந்தியை பரப்பாதீர்கள் அப்படின்னு TN fact check சொல்லியிருக்குது. உண்மையிலே அங்க நடந்தது என்ன, எத்தனை நாள் மக்களுடைய கோரிக்கை, இது நெடுஞ்சாலையில இந்த நிழற்குடை இருக்குதா, என்ன அந்த பிரச்சனை ஆக்சுவலி?
வணக்கம். இந்த நிழல் கொடை வரணுங்கிறது பல வருஷங்களா மக்களோட கோரிக்கை. ஒரு 10 வருஷத்துக்கு மேல இருக்கும். இந்த இடத்துல வந்து தெருமுனையில அந்த நெடுஞ்சாலை போற வழியில ஒரு 10 வருஷத்துக்கு மேல நாங்க முனிசிபாலிட்டியில கேட்டுட்டே இருக்கோம். ஊர் மக்கள் போய் கோரிக்கை வச்சுட்டே இருக்காங்க. ஒரு ஒரு முறையும் நாங்க பண்றோம் பண்றோம்னு சொல்லிட்டே இருக்காங்க. ஆனா இது வரைக்கும் அவங்க எங்களோட கோரிக்கையை நீண்ட காலமா நிறைவேற்றவே இல்லை. ஊர்ல பல விஷயங்கள் நாம பண்ணிட்டு இருக்கோம். குளத்தை பராமரிக்கிறது, ஒரு லெட்ரின் கட்டி கொடுத்துருக்கோம். அந்த மாதிரி எல்லாரும் பலவிதமான பணிகளை அங்க பண்ணிட்டு இருக்கோம். அப்போ ஊர் மக்கள்லாம் சேர்ந்து இது நம்ம அரசாங்கத்தை நம்பி நகராட்சியை நம்பி பிரயோஜனம் கிடையாது. ஏன்னா இப்போ பெய்த மழையில கடுமையான பாதிப்பு, மக்கள் நிக்கிறதுக்கு இடம் இல்லை. நீங்க அந்த இடத்த பார்த்தா தெரியும், இங்க நிக்கிறதுக்கே இடம் இருக்காது. தூறல் போட்டா கூட நாங்க நேர தெருவுக்குள்ளதான் ஓடணும். இங்க எந்த இடமும் கிடையாது. எல்லாம் பக்கத்துல வீடுல இருக்கு, எல்லாம் காம்பவுண்ட் போட்டு லாக் பண்ணியிருக்கோம். அதனால நிக்கிறதுக்கே இடம் கிடையாது. ரோட்ல இருந்து போனா 200 மீட்டர் தெருக்குள்ளதான் போகணும். மழை வந்தா கூட, வெயில் அடிச்சா கூட அந்த வெயில்ல தான் நிக்கணும். இப்ப கூட நாங்க இந்த ஓரத்துல நிக்கிறோம். அதனால என்னன்னா, இது நீண்ட காலமா இந்த கோரிக்கை நாம கேட்டுட்டு இருக்கிறதுனால இதை வந்து அரசாங்கம் கண்டுக்கவே இல்லை. ஸோ ஊர் மக்கள்லாம் சேர்ந்து முடிவு பண்ணோம், நம்ம ஊர்ல நாமளே ஒரு நிழற்குடை கட்டிக்கலாம் அப்படின்னு நாமளே முடிவு பண்ணி ஊர் மக்கள்லாம் சேர்ந்து என்னோட உதவியிலையும் சேர்ந்து ஊர் மக்களும் சேர்ந்து ஒரு நிழல் குடை அமைச்சோம். நம்ம ஊர்ல நிழல் குடை அமைக்கும் போதே ஊரெல்லாம் சேர்ந்து அதுல மோடி படம் வச்சு bjp யோட இதுலதான் பண்ணுவோம்னு சொல்லியிருந்தோம். மக்களும் ஓகே நாம எல்லாம் அப்படியே பண்ணுவோம்னு சொல்லி எல்லாரும் சேர்ந்து முடிவு பண்ணி தான் ஊர் மக்கள்லாம் சேர்ந்து வச்சிருக்கோம். இது வச்ச இது வரைக்கும் இந்த நகராட்சியில இருந்து தெருவுக்குள்ள எதுக்கும் வர்றது கிடையாது. குப்பை எல்லாம் வரமாட்டாங்க. ரெகுலரா வந்து வாரத்துக்கு ஒரு நாளாவது அந்த குப்பை அள்ளிட்டு போகணும், வரமாட்டாங்க. அதை நாங்களே ஊரெல்லாம் கூட்டி பெருக்கி நாம வந்து கழுவி அந்த இதெல்லாம் கொளுத்தி விட்டு எல்லாமே நாங்களே மெயின்டைன் பண்றோம். ஸோ எதுக்கும் வராத இந்த நகராட்சி நிர்வாகம் இதை கட்டி முடிச்சு இந்த மோடி படம் வச்ச உடனே உடனடியா வந்து இதை வந்து நீங்க வந்து இதுல ஆக்கிரமிப்புல இருக்கு, களத்துல இருக்கு, கொலையில இருக்கு, அப்படி இப்படி சொல்லிட்டு தினசரி காவல்துறையை வந்து மிரட்டுறாங்க மக்களை, முனிசிபாலிட்டியில இருந்து வந்து மிரட்டுறாங்க, ஆர்ஐ ஆபீஸ்ல இருந்து தாசில்தார் ஆபீஸ்ல இருந்து எல்லாரும் வந்து வந்து அவங்க சொல்றது எல்லாமே ஒரே ஒரு விஷயம்தான், நீங்க வந்து இந்த இதை எடுத்துருங்க, மோடி படத்தை எடுத்துருங்க. அவங்க சொல்றது அதான், மோடி படத்தை எடுத்துருங்க, பிரச்சனை முடிஞ்சுது. நான் சொல்லிட்டேன். இங்க எல்லா நகராட்சியில எல்லா வார்டுலயும் கட்டியிருக்காங்க. எல்லா வார்டுலயும் ஸ்டாலின் படம் வச்சிருக்காங்க, உதயநிதி படம் வச்சிருக்காங்க, இந்த மாவட்ட செயலாளர் படம் வச்சிருக்காங்க. ஸோ அதெல்லாம் நீங்க எடுக்க சொன்னீங்கன்னா, நீங்க எடுத்துட்டீங்கன்னா நாங்க இங்க மோடி படத்தை எடுத்துறோம் அப்படி சொல்லியிருக்கோம். ஆனாலும் தொடர்ந்து அவங்க வந்து மிரட்டிட்டு இருக்காங்க. இது வந்து சொன்ன பிறகு இந்த மாதிரி எங்க ஊர்ல எந்த விதமான இதுவும் பண்றதில்ல அப்படின்னு சொன்ன பிறகு உடனடியா வந்து நேத்து காலையில டேங்கை கிளீன் பண்றதுக்கு ஆள் வந்துடுச்சு. இன்னைக்கு காலையில ரோடெல்லாம் சரி பண்றதுக்காக ரோடு விஷயம் சரி பண்ண முயற்சி பண்றாங்க.
ஆ.
என்ன விஷயம்னா நாங்கெல்லாம் பண்றோம்னு காட்டுறதுக்காக முயற்சி பண்றாங்க.
ஆ.
இது வரைக்கும் பண்ணாத நாங்கெல்லாம் பண்ணிருக்கோம் அப்படிங்கிறதுக்கு காட்டுறதுக்காக இதை முயற்சி பண்றாங்க.
ம். ஆ. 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 ஆ.
அதனால இதுல அவங்களுக்கு ஒரே ஒரு விஷயம், இந்த இங்க இதுல இருக்கிறது, புறம்போக்குல இருக்கிறது, ரோட்ல இருக்கிறது, வாய்க்கால்ல இருக்கிறது, அது பிரச்சனை கிடையாது. அவங்களுக்கு மெயினும் உறுத்துறது மோடி படம் இருக்கக்கூடாது, அவ்வளவுதான் அவங்களோட நோக்கமே அதான். நீங்க ஊர் மக்களை கேளுங்க, இது என்ன விஷயம் ஆனா அவங்களும் சொல்லுவாங்க, அந்த இளைஞர்கள் வந்திருக்காங்க அவங்களும் சொல்லுவாங்க. இது எல்லாமே அவங்க தான் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. எங்க ஊர் இளைஞர்கள், பெண்கள் இவங்க தான் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க.
ம், ம்.
அவங்கள்ட்ட கூட நீங்க கேட்கலாம் என்ன விஷயம்னு சொல்லிட்டு.
நீங்க அவங்களுக்கு ஒரு பாலமாக இருக்கீங்க. இப்படி இப்ப இந்த வகையில போனா இந்த வேலையை சீக்கிரம் முடிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில நீங்க உதவி செய்யறீங்க.
ஆமா, ஆமா, ஆமா. நிச்சயம், நிச்சயமா, நிச்சயம்.
இப்ப நீங்க சொல்றது மாதிரி அந்த சாலை அந்த என்ட்ரன்ஸ்ல இருக்கிறதுனால திமுகவினர் அந்த கட்சியை சார்ந்தவர்கள் அடிக்கடி அந்த பகுதியில போறதுனால அந்த மோடி படம்ங்கிறது அவங்கள உறுத்துதோ?
ம். ஆமா, ஆமா. இது மெயினா எம்எல்ஏ போற ரூட் இது. அவருக்கு பக்கத்துல கொரடாச்சேரி தான் ஊரு.
ஓ!
இந்த ரூட்ல தான் ரெகுலரா தினசரி இந்த ரூட்ல தான் போவாரு.
ஆ.
அன்னைக்கு ஓப்பன் பண்ண அன்னைக்கு சாயந்தரம் போனாரு, பார்த்துட்டு தான் போனாரு.
ஆ.
அதனால அவங்களுக்கு பெரிய எரிச்சல் இது.
ஆ.
இது வந்து இந்த மோடி படம், இந்த நகராட்சி திமுகவோட நகராட்சி சேர்மனு திமுக சேர்மனு.
ம். ஓகே.
அதனால அவங்களுக்கு நம்ம நகராட்சியில நம்ம ஆட்சியில வந்து மோடி படத்தை வச்சிருக்காங்க, bjp கலர் அடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது தாங்க முடியாது.
ஆ. ஆ.
அதுதான் மெயின் ரீசன்.
ஆ.
அதான். வேற எதுக்கு வந்து அவங்க வந்து பஸ் ஸ்டாண்டை நாங்க இடிக்கிறோம்லாம் சொல்லணும்.
இப்போ
இதுக்கெல்லாம் 1008 ரீசன் சொல்லலாம்.
ஆ.
இதெல்லாம் பொதுமக்கள் கட்டி இருக்கிறது. மோடி படம் இல்லாம கட்டியிருந்தா அவங்க ஒரு வார்த்தை பேசியிருக்க மாட்டாங்க. நீங்க வந்து தெருவுல பாருங்க.
இப்ப நீங்க சொல்லும் பொழுது அங்க இது மட்டும் இல்ல, இது இப்போ நாங்க கட்டியிருக்கோம். ஏற்கனவே நாங்க சேவை பணி பண்ணியிருக்கோம். இல்ல டாய்லெட் கேட்டிருக்காங்க, அதை நாங்க பண்ணி கொடுத்துருக்கோம். அந்த இங்க இருக்கக்கூடிய குழந்தைகள் விளையாடுறதுக்கு ஒரு மைதானம் மாதிரி வேணும்னு கேட்டாங்க, அதை பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஆமா,
கோயில் கூட ஏதோ பண்ணியிருக்கோம் அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கீங்க.
ஆமா,
இப்ப இதெல்லாம் அந்த ஊருக்கு செய்யும் பொழுது வராத எதிர்ப்பு இதுக்கு ஏன் வருது?
ஆமா. ம். அது எல்லாம் அதுல மோடி படம் கிடையாது, இதுல மோடி படம் இருக்கு, அவ்வளவுதான்.
ஆ. ஆ.
ஒரே விஷயம் அவ்வளவுதான். அதுல எல்லாம் மோடி படம் கிடையாது. இதுல மோடி படம் இருக்கிறதுனால அவங்களுக்கு எரிச்சல் இருக்கு.
ம்.
இது விளையாட்டு அரங்கம் கட்டி கொடுத்துருக்கோம், குழந்தைங்களுக்கு வந்து பார்க்கு கட்டி கொடுத்துருக்கோம், கக்கூஸ் கட்டி கொடுத்துருக்கோம், கோயில்ல செட்டு போட்டு கொடுத்துருக்கோம், குளமெல்லாம் முழுக்க நாங்க வந்து தயார் பண்ணி கொடுத்துருக்கோம்.
ம். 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 ம்.
இதெல்லாம் இது எதுக்குமே அவங்க வரல. ஏன்னா வாரத்துக்கு ஒரு நாள் எங்க ஊர் மக்களே ஊரெல்லாம் கூட்டி பெருக்கி கிளீன் பண்ணுவாங்க.
ம். ம்.
அதை அள்ளிட்டு போறதுக்கு கூட முனிசிபாலிட்டி வராது.
ம்.
அதை அள்ளிட்டு போறதுக்கு கூட முனிசிபாலிட்டி வராது.
ம்.
எங்க மக்களை நாங்களே கொளுத்துவோம். அதை நாங்களே வாரத்துக்கு ஒரு நாளோ மாசத்துக்கு ஒரு நாளோ அதெல்லாம் போட்டு கொளுத்தி கிளீன் பண்ணிடுவோம். இது எதுவுமே வராத ஒரு அரசாங்கம் இப்ப இந்த படம் வச்ச உடனே வருது.
ம்.
அதுக்கு மெயின் ரீசன் வந்து எம்எல்ஏ இப்படி போவாரு, ரோட்ல போவாரு, பார்த்துட்டு போறாரு, அவங்களுக்கு தாங்க முடியல. நம்ம இருக்கிற நகராட்சி நம்மளோட ஆட்சி இதுல வந்து மோடி படத்தை வச்சு bjpல ஒரு பஸ் ஸ்டாண்டை வந்து முதல்ல அது மெயின் ரோட்ல இருக்கிறதுனால அவங்களுக்கு தாங்க முடியல. அதுக்கு வேற வேற ரீசன் சொல்றாங்க. வாய்க்கால்ல இருக்குங்கிறாங்க, ரோட்ல கட்டி இருக்காங்கிறாங்க, அது சொல்றாங்க. நீங்க பார்த்தா தெரியும், அது அங்கதான் கட்ட முடியும், அங்கதான் கட்ட முடியும். நாம அங்கதான் ரொம்ப வருஷமா மக்கள் அங்கதான் கேட்டுட்டு இருந்தாங்க. அந்த இடம் அவங்க இடம் இல்ல இடம் இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த இடத்த காட்டிட்டு இருந்தாங்க மக்கள், இந்த இடத்துல கட்டுங்கன்னா ரொம்ப வருஷமா அந்த இடத்த காட்டி அங்க கட்டுன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா எது வரைக்கும் ஊருக்குள்ளே வர தினம் வருது ஆபீசர், ரோடு அளக்க வர்றாங்க, அது வர்றாங்க, இப்ப ஒண்ணு ஒண்ணா வந்துட்டே இருக்காங்க.
இப்போ அந்த டிஎன் செக்ல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஃபேக்ட் செக்ல இது வந்து பாஸ்கரன்கிற ஒரு தனி மனிதர் அவர் ஏதோ ஏற்பாடு பண்ணியிருக்காரு, இதுக்கும் ஊர் மக்களுக்கும் சம்பந்தம் இல்லை, அங்க இருக்கக்கூடிய நகராட்சி சிறப்பா தான் வேலை செய்யுதுங்கிற ஒரு துணியில அவங்க சொல்லியிருக்காங்க. இப்போ உங்களுக்கு பின்னால இளைஞர்கள் உங்க ஊர் பகுதியை சார்ந்தவர் இருக்காங்க, அவங்கள்ட்ட நம்ம பேச முடியுமா?
ம்.
உண்மையிலே இது பாஸ்கரன் மட்டும்தான் பண்ணியிருக்காரா இல்ல ஊர் மக்களுடைய கோரிக்கையான்னு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாமே?
அவசியமா நீங்க பேசுங்க, ஊர் மக்கள்கிட்ட, இளைஞர்கள்ட்டே பேசுங்க.
சகோதரர் வணக்கம், உங்க பேரு?
வணக்கம். என் பேர் அழகேசன்.
இப்போ இந்த தமிழக அரசுல இருந்து டிஎன் ஃபேக்ட் செக்னு ஒண்ணு இருக்குது, உண்மையை சொல்றோன்னு. இங்க வந்து ஒரு தனி மனிதர் தான் பேருந்து நிழற்குடை கட்டியிருக்காரு, இது வந்து ஆக்கிரமித்து கட்டியிருக்கிறாங்க, இது ஊர் மக்களுடைய கோரிக்கை எல்லாம் இல்ல, ஊர் மக்கள் கோரிக்கை பண்ணியிருந்தா இதை செய்யறதுக்கு அரசு தயாராக இருக்கு அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
இது வதந்தியை பரப்புறாங்க அப்படின்னு சொல்றாங்க. உங்களுடைய கருத்து என்ன?
இது பல வருட கோரிக்கை, எங்களுடைய கோரிக்கை. இது எங்க thottacheri கிராமத்தினுடைய கோரிக்கை. எத்தனையோ எம்எல்ஏ, எம்பிக்கள் எல்லாம் வந்துட்டாங்க.
ஓகே.
எங்களுக்கு ஒரு பஸ் ஸ்டாண்டு நிழல் கூட கிடையாது.
நீங்க முனிசிபாலிட்டியில மனு கொடுத்திருக்கீங்க ஏற்கனவே.
அதாவது அந்த அந்த முனிசிபாலிட்டில நாங்க கிட்டத்தட்ட ஏகப்பட்ட முறை மனு கொடுத்துருக்குறோம்.
ஆ ஆ
அப்ப எல்லாம் அங்க எந்த ஒரு ஆக்ஷன் எடுக்க கிடையாது, எதுவுமே பண்ண மாட்டாங்க. இந்த முறை பேஞ்ச மழை, வெயில் இதெல்லாம் பார்த்து மக்கள் கஷ்டப்படுறதை பார்த்து நாங்க ஜியிடம் முறையிட்டோம்.
ஆ ஆ ஆ
அவங்க சொன்னாங்க, சரி ஏதோ உங்களால முடிஞ்ச ஏதோ பார்த்து கொடுங்கப்பா, போட்டு முறை எதுவும் சரி பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாங்க. அதே போல நாங்க எல்லாம் ஊர் மூலியமா எல்லாருமே வீட்டுக்கு இவ்வளோன்ட்டு 1000 500ன்னு கொடுத்தோம்.
ஆ
வசூல் பண்ணி ஜியிடம் கொடுத்தோம்.
ஓகே.
அவங்க ஒரு தொகையை போட்டு எங்களுக்கு ஒரு பஸ் ஸ்டாண்ட் அமைச்சு கொடுத்துருக்காங்க.
ஸோ ஊர் மக்கள்லாம் சேர்ந்து நீங்க ஒரு இடத்த சூஸ் பண்ணி நீங்களாம் சேர்ந்து கட்டியிருக்கீங்க.
ஆமா. ஆமாங்கய்யா. நாங்களே சூஸ் பண்ணி கட்டினதுதான் இது.
இப்ப உங்கள்கிட்ட நான் என்ன கேட்கறேன்னா, இப்ப நீங்க ஊர் மக்கள் சார்பாக பேசுறீங்க. இப்ப நகராட்சி என்ன சொல்லுதுன்னா, இதை ஆக்கிரமிச்சு கட்டியிருக்காங்க, நாளைக்கு இதை வந்து எடுக்கணும், மோடி படம் இருந்தா இந்த நிழற்குடை இருக்காது அப்படின்னு நகராட்சி நிர்வாகம் சொன்னதுன்னா, அந்த ஊர் மக்கள் சார்பாக நீங்க அவங்களுக்கு என்ன சொல்ல வரீங்க?
ஆ. ம். நாங்க ஊர் மக்கள் சார்பாக பெரும் போராட்டமே பண்ணுவோங்க ஐயா. இதற்கு இப்ப இதை அகற்றணும்னு நினைச்சாங்கனாக்கா நாங்க ஊர் சார்பாக எல்லாருமே சேர்ந்து பெரும் போராட்டம் பண்ணுவோம். மக்களுடைய ஒத்துழைப்புனாலதான் இது கட்டியிருக்கிறாங்க. இதுல மோடிஜி படம் இருக்கிறதுனாலதான் அவங்களுக்கு பெரும் பிரச்சனையே.
ஓகே.
ஆமா.
உங்கள்கிட்ட
வந்து
முனிசிபாலிட்டில இருந்து யாராவது உங்கள்ட்ட வந்து பேசுனாங்களா? இந்த மாதிரி மோடி படத்தை எடுத்துருங்க, எடுத்துட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை அப்படின்னு யாராவது பேசியிருக்காங்களா?
பேசுனாங்க. காவல்துறை ஐயா வந்து ஒரு டைம் வந்து சொன்னாங்க எங்கள்ட்ட. அந்த மோடிஜி படத்த மட்டும் ரிமூவ் பண்ண முடியுமான்னு கேட்டாங்க. அந்த ஃபோட்டோவ மட்டும் ரிமூவ் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கப்புறம் தான் இதனுடைய விளைவு என்னங்கிறது எங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சுது.
ஓகே.
அவங்களுக்கு பஸ் ஸ்டாண்ட் கட்டி இருக்கிறதோ இதெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதுல மோடி படம் இருக்கிறது தான் பிரச்சனையே.
சரி. மொத்தமா உங்க அந்த thottacheri பகுதியில எத்தனை தலைக்கட்டு இருக்கும்? எவ்வளவு பேரு மக்கள் தொகை இருக்குங்க?
ஐயா ஒரு 150 குடும்பம் இருக்குங்கய்யா.
150 குடும்பம். சாதாரணமா இங்க வந்து பஸ் ஸ்டாப்புக்கு வர்றது, டெய்லி வந்துட்டு போறதுன்னா எத்தனை பேர் அங்க வருவாங்க?
ஆ.
பள்ளி மாணவர்கள்.
டெய்லியும் ஒரு 20, 30 பேர் பள்ளி மாணவர்கள் ஒரு 20, 30 பேர் ஏறுறாங்க. இந்த பக்கத்து பொதக்குடிங்கிற ஊர் வந்து ஒரு 2 கிலோமீட்டர் தூரங்கய்யா. இந்த பக்கம் கூத்தாநல்லூர் ஒரு 2 கிலோமீட்டர்.
ஓகே.
இங்கெல்லாம் பள்ளி மாணவி, மாணவிகள்லாம் படிக்க போறது பஸ்ல தான் ஏறி போகணும்.
ம் ம். ஓகே. இந்த இடத்துல இருந்து தான் ஏறணும்.
ஆமா. மழையிலயும், வெயில்லயும் நின்னு தான் ஏறணும். அக்கம் பக்கத்துல எதுவுமே கிடையாது. ஒரு வீடு ஒட்ட ஒதுங்குறதுக்கு எதுவுமே கிடையாதுங்கய்யா.
ஓகே. சரி. இந்த உண்மையை நம்ம சொல்லியிருக்கிறோம். இந்த அரசாங்கத்திற்கு அது புரியும் என்று நினைக்கிறோம்.
ஆமா.
பிரதமர் படம் இருப்பது அவங்களுக்கு ஒரு நெருடலாக இருக்கிறது.
குடைச்சலாக இருக்கிறது.
அதனால இந்த நிழற்குடையை அகற்றணும் அப்படின்னு அவங்க நினைச்சாங்கன்னா மக்களே போராடுவாங்க அப்படிங்கிற ஒரு தகவலையும் சொல்லியிருக்கீங்க.
ஆமா. ம்.
சம்பந்தப்பட்டவர்களுக்கு இந்த செய்தி போகணும். ஒரு சகோதரியும் வந்திருக்காங்க. சகோதரி வணக்கம்.
ஆமா, வணக்கம். வணக்கம் ஐயா. ம். இப்ப எங்க ம்.
இப்ப என்ன சொல்றாங்கன்னா, நான் சொல்லிடுறேன்.
ம்.
இப்ப வந்து இது மக்களுடைய கோரிக்கை இல்ல, பாஸ்கரன்கிறவர் ஒரு தனியா கட்டியிருக்கிறாரு, அது வந்து ஒரு இடத்தை ஆக்கிரமிச்சு கட்டியிருக்கிறாரு, நெடுஞ்சாலைக்கு துறைக்கு சம்பந்தமான இடம் அப்படின்னு தான் சொல்றாங்க. அதனால ஒரு தவறான வதந்தியை நீங்க பரப்பாதீங்க, நகராட்சி அந்த ஊருக்கு எல்லாமே செய்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நீங்க இதுக்கு முன்னால இந்த கோரிக்கை வச்சிருக்கீங்களா? நிழற்குடை வேணும்னு கேட்டிருக்கீங்களா?
நாங்க நிறைய வச்சிருக்கோம் ஐயா. நாங்க நிறைய வச்சிருக்கோம். கோரிக்கை நிறைய நாங்க நகராட்சிக்கு வச்சிருக்கோம்.
ஆனா அவங்க இது வரைக்கும் செஞ்சதில்லை.
இன்னும் செஞ்சது கிடையாது.
சரி, இப்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இது ஆக்கிரமித்து கட்டப்பட்டுள்ள இடம் அப்படின்னு.
ம்.
இப்ப சப்போஸ் அதை வந்து அகற்றணும் அப்படின்னு அவங்க முடிவு பண்ணாங்கன்னா, ஊர் மக்கள் நீங்க அவங்களுக்கு நகராட்சி நிர்வாகத்துக்கு முனிசிபாலிட்டிக்கு என்ன சொல்ல வரீங்க?
ம். நாங்க போராட்டம் பண்ணுவோம். நாங்க போராட்டம் பண்ணுவோம். நாங்க இங்க எங்களுக்கு வேணும், எங்களுக்கு வெட்ட வெளியா இருக்குது. நாங்க எதுவுமே மழையிலயோ தண்ணியில நாங்க அப்படியே நின்னுகிட்டே தான், குடை இல்லாம இருந்தாலும் நின்னுகிட்டு தான் பஸ் 1 மணி நேரம் அரை மணி நேரம் கழிச்சு வந்தாலும் நாங்க அதை எதிர்பார்த்து நின்னு நினைஞ்சு நாங்க வெயில நின்னுதான் நாங்க பஸ்ல ஏறுற நிலைமை எங்களுக்கு உருவாக்கப்பட்டிருக்கு. இனியும் நாங்க அப்படியே இருந்துகிட்டு இருந்தோம்னா நாங்க என்னய்யா பண்றது? எங்களுக்கு 150 குடும்பம் இருக்கிறாங்க, நிறைய பேர் வேலைக்கு போறவங்க இருக்கிறாங்க, ஸ்கூலு பள்ளி மாணவங்க எல்லா பேருமே இங்கதான் நிக்குவாங்க.
உங்களுடைய ம்
பாவமா இருக்கும். நாங்க வந்து ஏத்தி விட்டுட்டு போவோம், கொடையை புடிச்சுக்கிட்டு நின்னுகிட்டு, புடவை முந்தானைய கூட நாங்க எடுத்து எங்க பிள்ளைய போத்தி கூட நாங்க நின்னு வச்சு நாங்க பஸ்ல ஏத்தி விடுறோம் ஐயா.
ம் ம்.
நாங்க இது பெரிய போராட்டம் நாங்க சந்திக்க நாங்க ரெடியா.
சோ அகற்றணும்னு முடிவு பண்ணா நீங்க போராடுவீங்க.
நாங்க போராடுவோம். இப்ப எங்களுக்கு வேற வழி இல்லையே, நாங்க போராடிதான் சார் ஆகணும்.
சரி, சரிங்க.
ம்.
அதாவது நாம் ஸ்ரீ டிவியில இதை செய்திகளாக சொல்லும் பொழுது இந்த தமிழக அரசு இது பொய் செய்தி அப்படின்னு சொல்லியிருக்கு. ஆனா ஊர் மக்கள் நீங்க சார்பா சொல்லியிருக்கீங்க, இது எங்களுடைய பல நாள் கோரிக்கை, ஊர் மக்களே சேர்ந்துதான் இப்ப நாங்க கட்டியிருக்கிறோம், இதை அகற்றணும் என்று முனிசிபாலிட்டி அந்த நகராட்சி நிர்வாகம் முடிவு செய்தால் நாங்கள் போராடுவோம்னு சொல்லியிருக்கீங்க.
ம். ம். ஆமா. ம். ம்.
சம்பந்தப்பட்ட அரசு அதிகாரிகளுக்கு இந்த செய்தி போய் சேரணும், அவர்கள் தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
ம். ம்.
இனிமேலாவது உங்க thottacheri பகுதியில நீங்க எந்த ஒரு கோரிக்கையும் வச்சா நம்ம செய்யலைன்னா அந்த மக்களே செஞ்சிருவாங்க, பேசாம நம்மளே செஞ்சிடணும் அப்படின்னு இந்த நகராட்சி நிர்வாகம் முன் வந்து அந்த பணிகளை எல்லாம் செய்யணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய வேண்டுகோளாக இருக்கிறது.
ம். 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 ம்.
சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு இந்த செய்தி போய் சேரும்னு நம்புறோம்.
ம்.
வணக்கம், நன்றி.
ம். நன்றி சார்.
வெற்றிவேல்.